அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல்ல அத்தியாயம் இருபத்தி நான்கு, தொழில் முனைவோர்களின் வகைகள். தொழில் முனைவோர்களின் வகைகள். இந்த பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, வியாபார தொழில் முனைவோரின் இதர பெயர்கள் என்ன? வியாபார தொழில் முனைவோரின் இதர பெயர்கள் என்ன? வியாபார தொழில் முனைவோரோட இதர பெயர்கள் தனி தொழில் முனைவோர், உற்பத்தி தொழில் முனைவோர், வியாபார தொழில் முனைவோர். அடுத்த வினா, கூட்டுப்பங்கு தொழில் முனைவோரின் மற்றொரு பெயர் என்ன? கூட்டுப்பங்கு தொழில் முனைவோரின் மற்றொரு பெயர் என்ன? தோற்றுவிப்பாளர், புரமோட்டர். வேளாண் தொழில் முனைவோர் என்பவர் யார்? வேளாண் பொருள்களை விளைவித்து சந்தையிடும் தொழிலை வேளாண் தொழில் முனைவோர் செய்கின்றனர். உரம், விதை, தண்ணீர், பூச்சிக்கொல்லி மருந்து, உழைப்பு போன்ற இடுபொருள்களை கொண்டு உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து சந்தையிடுகின்றனர். வேளாண்மை சார்ந்த தொழில்களான மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மீன் பண்ணை, கோழி வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, தேன் எடுத்தல், பூ வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல் போன்ற செயல்களிலும் வேளாண் தொழில் முனைவோர் ஈடுபடுகின்றனர். தெளிவான தொழில் முனைவோருக்கு உதாரணம் தருக. தெளிவான தொழில் முனைவோருக்கு உதாரணம் தருக. தெளிவான தொழில் முனைவோர் உளவியல் மற்றும் பொருளாதார காரணிகளால் உந்தப்பட்டு தொழில் தொடங்க முனைந்தவர் ஆவார். இவர்கள் வேறு ஒருவரிடம் பணிபுரிவதை விரும்ப மாட்டார்கள். எடுத்துக்காட்டு, திருபாய் அம்பானி, ஜாம்ஷெட் டாடா, டி வி சுந்தரம் ஐயங்கார், சேஷாத்ரி, பிர்லா, நாராயணமூர்த்தி, அசிஸ் பிரேம்ஜி. நன்றி மாணவர்களே.